ஜம்ஜம் தண்ணி வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதாவது எல்லாருமே இப்போ இங்கே உம்ராக வருவாங்க, உம்ரா வர்றவங்க கொண்டு போவாங்க. அது வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வீட்டு ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஜனவரி 2ஆம் தேதியிலேருந்து திருச்சி டு ரியாத் வந்து டைரக்ட் ஃப்ளைட் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அப்துல்லா கொண்டு வந்து விட்டுட்டு நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு போயிட்டுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவனை விட்டுட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா கடைக்கு போய் போயிட்டாப்புல. அதனால் இப்போ நம்ம கடைக்கு போகணும், ஜுமேராவுக்கு போகணும். ஜுமேராவுக்கு போயிட்டு அதுக்குள்ளேயும் இப்போ நம்ம பெட்ரோலும் இல்லாமல் இருக்குது. பெட்ரோல் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஜுமேரா போவோம். பெட்ரோல் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பெட்ரோல் போட்டாச்சு. பெட்ரோல் போட்டுட்டு இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஜுமேரா போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு எதுவும் சாப்பிட்றதுக்கு எதுவும் வாங்கணுமான்னு தெரியல. அதனால் இப்போ பார்த்தோம்னா ஒரு சாமி கூட வாங்கிட்டு போகலாம். ஏன்னா வேறு சாப்பாடு நேற்று பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்டோம், இந்த சம்பா உப்புமா சாப்பிட்டோம் இல்லையா. இன்றைக்கி அப்புறம் சாமி ஒன்று வாங்கிட்டு போகிறோம். நம்மளுக்கு ஒன்று சாமி வாங்கிட்டு அவங்க சொன்ன ஜாமானையும் வாங்கிட்டு வரேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஜாமான் வாங்கியாச்சு. ஜாமான் வாங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். ரூம் போயிட்டு சாப்பிடும். சாமலியும் வாங்கியிருக்கேன். சாமலி ரெடி பண்ணிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன வேலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். என்ன சொல்கிறது, ஏன்னா குளிர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெயில் உங்களுக்கு எப்படி தெரியுது வெளியே வெயில் பாருங்கள். ஆனால் அந்த வெயிலெலாம் நம்மளை வந்து ஒன்றுமே பண்ணாது. அந்த அளவுக்கு அடிக்குது. இது குளிர் செமையாக அடிக்குது. நேற்று சொன்ன மாதிரி நேற்று அவங்க மேடம் வீட்டுக்கெலாம் அங்கே போயிருந்தோம் பாருங்கள், அங்கேயுமே குளிர், இங்கேயுமே சரியாக நம்ம போயிட்டு இங்கே நைட்டு வந்தோம் பாருங்கள், இங்கேயுமே பார்த்தீங்கன்னா செம குளிர். இப்போ அதாவது வெளியே நின்று பேசக்கூட முடியல. வாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பனி அடி உள்ளே போகுது. உள்ளே போனால் அந்த வாய்க்குள்ளே போகிற பனினா தலை வலிக்க ஆரம்பிச்சிருது. அந்த அளவுக்கு பனி செம பனியாக இருக்குது இன்றைக்கி. அதனால தான் காலையிலே எழுந்திரிச்சு வெளியே வரும்போது மாஸ்க் போட்டு தான் நான் வெளியே வந்தேன். அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா அப்புறம் நம்ம பாட்டில் உள்ளே நம்ம வெளியே நின்று பேசினா வச்சோம், இல்லை வெளியே அப்படியே வரணும்னு வச்சோங்களேன், நம்ம வாய் வழியாக அந்த பனி உள்ளே போகும்போது என்ன ஆகுதுன்னா உடம்ப ரொம்ப இதாக இது பண்ணிடுது. ஏன்னா போனதெல்லாம் ரொம்ப அது இத்தனைக்கும் போன தடவைலாம் கம்மி தான் குளிர். அந்த குளிருக்கே ரொம்ப பாடுபடுத்திட்டு நம்மளை ஹாஸ்பிட்டலில் போய் குளுக்கோஸ் குளுக்கோஸ்லாம் ஏற்றுற அளவுக்குலாம் போயிட்டு உடம்பு அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதனால் இந்த தடவை ரொம்ப கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கேன். ஃபுல்லாக மேலே குள்ளாலாம் போட்டு முகத்தில் வந்து மாஸ்க்கெலாம் போட்டு எல்லாம் இருக்கேன். சல்லா அல்லா தான் லேசாகணும். சரி பார்ப்போம். எல்லாருமே நம்ம எனக்காக கொஞ்சம் எங்களுக்காக கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிவாங்க, துவா செய்யுங்க. என்ன இது எந்த ஒரு பிரச்சனையும் அந்த குளிர்னால நமக்கு எதுவும் பிரச்சனை நோய் நொடிகள் எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேசிகிட்டே பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். எங்கள் நம்ம வீட்டு பக்கத்தில் வந்தாச்சு. வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு அடுத்தப்ப என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து காலைல சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. அதாவது சாமுலி பார்த்தீங்களா, தக்காளி, வெங்காயம், முட்டை, ஜபுனு கிபுனு எல்லாம் போட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்துருக்காப்புல. இதான் இன்றைக்கி நம்ம காலைல சாப்பாடு. இதை சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு கடும் டீ, பிளாக் டீ, ஓகே, இதை குடிப்போம். குடித்தோம்னா நம்ம காலைல சாப்பாடு முடிஞ்சிச்சு. சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருது தெரிஞ்சுட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே கிளம்பிட்டோம். அதாவது இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்துல்லா போய் கூப்பிட்றதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். ஓகே, அதாவது அவன் பார்த்தீங்கன்னா நேற்றே சொன்னால் 12 மணிக்கெலாம் வந்துருங்க அப்படின்னு நேற்றே சொல்லிட்டான். அதே மாதிரி இன்றைக்கி இறங்கி போகும்போதும் அதே மாதிரி அதே சொல்லிட்டு போனான் பார்த்துவாங்க. அதனால சரின்ட்டு 12 மணிக்கு அவனை கூப்பிட்றதுக்கு இப்போ அவன் மதரசாவுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. ஓகே, இப்போ அவனை போய் கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அப்துல்லா கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து வெளியே போகிறோம். அதாவது இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரூமில் ஒரு ஹீட்ரு இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அது எஃபெக்ட் இல்லை. என்ன சொல்கிறது, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து அதை கொஞ்சம் ரிப்பேர் அடிங்கன்னா கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக அதை வச்சுருக்கோம். அதனால் என்ன ஆகுதுன்னா ஃபுல் ஹீட் வந்துடுது. நைட்டு தூங்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓவர் ஹீட் இருக்கிறதுனால நம்ம வந்து ஆஃப் பண்ணி போட்டு தான் படுக்கிற மாதிரி இருக்குது. அதனால ஓனர்கிட்ட சொல்லி நேற்று வந்து சொன்னோம், இந்த மாதிரி ஹீட்ரு வேறு வாங்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு சரி அப்போ நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதனால் இப்போ நம்ம ஹீட்ரு பார்க்குறக்காண்டி பார்த்தீங்கன்னா ஆலக்கைஃபுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறோம். போயிட்டு அதாவது எப்படின்னா வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாப்புல. ஆனால் 150 ரியாலுக்குள்ளே வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. அதனால் 150 ரியாலுக்குள்ளே இருக்குதா அப்படின்னு சொல்லி அங்கே போய் ஆலக்கைஃபில் போய் பார்ப்போம். பார்த்தா தான் தெரியும். ஏன்னா எப்படின்னா என்ன சொல்கிறது, இப்போ ஹீட்ருன்னு சொல்ல ஞாபகம் வருது. அதாவது இப்போ இங்கே வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது எப்படின்னா ஹீட்ரு வந்து இப்போ குளிர்காலம் அப்படிங்கிறனால எல்லாருமே ஹீட்ரு வந்து யூஸ் பண்ணுவீங்க. அந்த ஹீட்டரை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணணும். ஹீட்ரு பக்கத்தில் வந்து சின்ன பிள்ளைகளை வந்து விடக்கூடாது. அது போக அந்த இதெல்லாம் போட்டுருவோம் இல்லையா, ஜன்னலில் அந்த வாசல்லலாம் திரைசீலைன்னு போடுவோம் இல்லையா ஸ்க்ரீனு, அது பக்கத்தில் வந்து ஹீட்ரு வைக்கக்கூடாது. அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி எப்போவுமே ஹீட்டரை வந்து அதாவது ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஏறிட்டு ரூம் அடிச்சோன்னா ஆஃப் பண்ணிட்டு தான் படுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்திருக்கு. ஓகே, அந்த இதை கூட நான் உங்களுக்கு இதில் டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் அதை பாருங்கள். அது ஒரு நியூஸ் வந்து இருந்துச்சு. அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா ஆலகாய்ப்புக்கு வந்துட்டோம். உள்ளே போயிட்டு இருக்குதான்னு பார்ப்போம், நம்மளுக்கு ஏற்ற ஹீட்ரு எதுவும் இருக்குதா, என்ன விலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே வந்தாச்சு. ஆலக்காய்ப்புக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடி ஹீட்ரு ஃபுல்லாக பார்த்தோம். எல்லா மாடலும் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. இந்த பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், 200 ரூவாக்குள்ளது 139 ரூபா போட்டிருக்காங்க. அதாவது இந்த ஹீட்ரு. ஓகே, இது அது பார்த்தீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், 79 ரூபா உள்ளது, அதாவது 80 ரூபா உள்ளது 60 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இது இந்த டைப்பு, இது வந்து ரொம்ப சின்னது. இதே மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துல ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த பாருங்கள், இதை பாருங்கள், இது வந்து 139 95 அப்படிதான் 40 140 ரூபாக்குள்ளது 100 ரியாலுக்கு போட்டிருக்காங்க. இந்த டைப்பு. ஓகே, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா இடத்துலையும் அலசி அலசி பார்த்துட்டு கடைசியில் இந்த இது எடுக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். இந்த பாருங்க, இது கொஞ்சம் நல்லா இருக்குது. இது வாட்ஸும் கூட, அதாவது 2000 வாட்ஸ்ன்னு நினைக்கிறேன். இது 2 வருஷம் கேரண்டி. அதனால் இது எடுக்கலாம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். ஓகே, இது எடுத்துட வேண்டியது. ஏன்னா அதுதான் கொஞ்சம் நல்லா இருக்குது. மொத்தம் எல்லாமே கொஞ்சம் லோவாக தான் இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, அது வெளியே எடுத்துருக்காங்க பாருங்க, டப்பாலேருந்து இந்த வெளியே எடுத்து வச்சிருக்கா. இதான் இதில் வந்து எப்படின்னா டைமர் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஒரு 2 மணி நேரத்துக்கு அதை வச்சுட்டு நம்ம தூங்கிட்டோம்னா அது 2 மணி நேரம் கழிச்சு அதுவே ஆஃப் ஆகிக்கிடும். ஓகே, அதனால் இது பெட்டராக இருக்கும்னு நினச்சிட்டு நம்ம இதை எடுக்கிறோம். இந்த பாருங்கள், அதாவது 4 சைடும் வரும், 4 சைடுமே நமக்கு ஹீட்ரு வரும். தெரியுதா உங்களுக்கு? மேலேயும் வரும், 4 சைடு, இந்த சைடு 5. ஓகே, மேலேயும் வரும். அதனால் இது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். நம்ம இதை எடுப்போம். எடுத்துகிட்டு அப்படி கிளம்பும். அதாவது இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ரேட்டு பற்றி சொல்கிறாங்க, அங்கே பாருங்க. இந்த பாருங்கள், அதாவது 229 ரியால், அதாவது 230 ரியால். ஆனால் இப்போ வந்து ஆஃபரில் 200 ரியால். ஓகே, இது 2 வருஷம் கேரண்டியோடு இருக்குது. அதனால் இப்போ இதை எடுக்கலான்ட்டு அது வந்து செலக்ட் பண்ணியாச்சு. நம்ம எடுப்போம், எடுத்துகிட்டு அப்படி கிளம்புவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு வந்து ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருந்தாங்க. அதாவது அவங்க எங்கே அனுப்புனாங்கன்னா, இது அரை மில்லியன் இருக்கு இல்லையா காஃபி கடை, ஹாஃப் மில்டன் அப்படின்னு சொல்லி இருக்கும். அங்கே தான் ஹாஃப் மில்லியன் தானே, நம்ம ஹாஃப் மில்லியன் சரியா, அங்கே தான் அனுப்புனாங்க. அந்த கடையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அனஸ் ரோட்டில் ஒன்று இருக்குது. நம்ம எப்போவுமே அனஸ் ரோட்டு தான் போவோம். இப்போ நம்ம இங்கே வந்திருந்தோம் இல்லையா, ஆலக்காப்பிக்கு வந்து ஹீட்டர் பார்க்க வந்திருந்தோம் இல்லையா, அதனால் நம்ம வந்து இங்கே அப்துல் அசீஸ் ரோட்டில் ஒன்று இருக்குது. அதனால் இப்போ நம்ம அங்கே அதை நோக்கி வந்துட்டோம். அப்துல் அசீஸ் ரோட்டுக்கு ரோட்டில் இருக்கிற அந்த ஹாஃப் மில்லியன் கடைக்கு இப்போ வந்திருக்கிறோம். ஓகே, இப்போ அங்கே போயிட்டு அவங்க எழுதி வேறு அனுப்பியிருக்காங்க அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்குது. இந்த இதில் நிறைய கடைகள், நிறைய ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. அதில் இந்த ஹாஃப் மில்லியனும் ஒன்று. இந்த ரைட்டில் வருது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? ரொம்ப தூரத்தில் இருக்குல்ல, நான் பக்கத்தில் கொண்டு போய் காமிக்க பாருங்கள் கடையை. ரைட்டில் இந்த அரை எம்முன்னு போட்டிருக்கு பாருங்கள், வருதா? இதுதான் அந்த காஃபி கடை. இப்போ நம்ம இங்கே உள்ளே போயிட்டு அந்த அவங்க சொன்ன காஃபி நான் வாங்கிட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வாங்க வந்தோம் இல்லையா, அவங்களுக்கு இந்த காஃபி, இதுதான் அந்த காஃபி. ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம எப்போவுமே அவங்க வந்து ஆனால் இன்னுமே குடிச்சிட்டு தான் இருக்காங்க. அதாவது அந்த கூலிங் காஃபி தான், அந்த மில்க் ஷேக் தான் வாங்கி குடிப்பாங்க. அந்த சால்டட் பிதின்னு இருக்கு இல்லையா, அது வாங்கி குடிப்பாங்க. அது இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஹாட், அதாவது சூடாக வாங்க சொல்லியிருக்காங்க இதை அரை எம்மில் வந்து. ஓகே, நம்ம அது வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க் இருக்குன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வீட்டு ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அதாவது என்ன சொல்கிறது, இங்கே ஒன்று இருக்கோ, இந்த இடத்துல ஒன்று இருக்குது, நம்ம அதை பார்க்கல. ஓகே, இந்த பாருங்கள், ஓப்பன் பண்ணிவிட்டு இது வந்து எந்த அளவுக்கு நமக்கு ஒர்த்தாக ஆகும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
எவ்வளோ இருக்கு?
இந்த பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து இது கொடுத்துருக்காங்க, அதாவது இந்த இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி இதில் இருக்கும். அது போக இதில் வந்து வாரண்டி கார்டு, இது 2 வருஷம் வாரண்டி கார்டு. இதை வந்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து எப்படி செய்கிறது, இப்படி இப்படி ஓப்பன் எடுப்போமா? பிஸ்மில்லா. ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இந்த கவரை ஓப்பன் பண்ணுமா? இந்த கவரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள்
இது வந்து
எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கா? பார்த்தீங்களா? நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, கடையில் பார்த்தோம் இல்லையா, அதே இதை நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை வந்து ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, அதாவது பாருங்கள், எல்லா சைட்லையும் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு சுவிட்ச் இருக்கா, இந்த இதில் ஒரு சுவிட்ச் இருக்கா, இந்த பாருங்கள் இதில் 2 சுவிட்ச் இருக்கா, இந்த சைடில் ஒரு சுவிட்ச் இருக்கா, எல்லா சைடுக்குமே தனித்தனியாக சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் இப்போ இன்னும் என்னென்னா இந்த மேலே உள்ளதுக்கு மட்டும் சுவிட்சு ஒன்றும் தனியாக கொடுத்த மாதிரி தெரில. சரி, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆலாகைஃபில் போய் வாங்கினோம் இல்லையா, ஆலாகைஃபில் போய் அந்த ஹீட்ரு வாங்கிட்டு வந்து பார்த்தோம். அது பார்த்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ரூமில் வந்து அந்த அளவுக்கு அது ஹீட் வந்து இதாகல, நமக்கு போதிய ஹீட்டு வந்து அதில் வரல. அப்படின்னால பார்த்தீங்கன்னா அதை கொண்டு ரிட்டன் பண்ணிட்டோம். ரிட்டன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இது வாங்கிட்டு வந்திருக்கோம் ஐக்கானில். இது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 200 ரியால் வந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா 189, அதாவது 190 ரியால், 10 ரூபா கம்மி. அதோட இது 10 ரூபா கம்மி. இது வந்து எங்கே இருந்துச்சு பார்த்தீங்கன்னா நம்ம லூலில் இருந்துச்சு. ஓகே, இந்த இப்போ தான் நம்ம கொண்டு வந்து வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ இன்னும் மாட்டலை, இதை இனிமேல் தான் மாட்டணும். ஓகேவா, இந்த ஸ்டாண்ட்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த ஸ்டாண்ட்லாம் கொடுத்துருக்காங்களா, அந்த ஸ்டாண்ட்லாம் நம்ம ஃபிட் பண்ணணும். இந்த இருக்கு இல்லையா, அந்த டைப் வேணுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு ஹீட்டரை. பாருங்கள், செமையாக இருக்குது. அதாவது இதில் வந்து 3 இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? 3 டீப் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே வாங்கிட்டு வந்தோம் பாருங்கள் ஆலக்காய்ப்பில் போய், அது வந்து அந்தளவுக்கு ஹீட்டே வரல. இது வந்து செமையாக இருக்குது, போட்டோடனே நல்லா செமையாக ஹீட் ஆகிட்டு இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி லாங் லைஃப் வந்து எப்படி இருக்குதுன்னு தெரியல. ஏன்னா அது பார்த்தீங்கன்னு சொன்னால் 200 ரூபா வந்துச்சு. அது வந்து ஆஃபரில் தான் 200 ரூபா வந்துச்சு. அதுமாதிரி இதுவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் 189 ரூபா, 90 ரூபா வந்திருக்கு, 190 ரூபா வந்திருக்கு. ஓகே, இது வந்து ஐகான் கம்பெனி இப்போ வாங்கியிருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நாளடைவில் தான் தெரியும் நமக்கு. சரி ரைட்டு, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு 2 வருஷம் கேரண்டி வேறு இருக்குது. ஓகே, சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வாங்கிட்டு வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆகுது ரூமு. இன்ஷால்லா நம்ம இப்போ சாப்பிடணும். ஏன்னா இன்னும் சாப்பிடவே இல்லை. பார்த்தாங்க மணியை பார்த்தீங்கன்னா மணி எத்தனை, அப்போ 4:45 ஆயிடுச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்னென்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, மணியை பாருங்கள். இதுக்கு ஹீட்டுக்குன்னே அல அலன்னு அலைஞ்சு இவ்வளோ நேரம் ஆயிருந்துட்டு. சரி, நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலை இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. மத்தியானம் சாப்பாடு எத்தனை மணிக்கு ரெடியாக இருக்குன்னா மணி 5:30 மணி. ஓகே, 5:30 மணிக்கு ரெடியாகி நம்ம இப்போ தான் சாப்பிட போகிறோம். ஏன்னா இப்போ அங்கே அலைஞ்சிட்டு வந்தோம் இல்லையா, அலைஞ்சிட்டு வந்துட்டு இப்போ ரெடி பண்ணி வந்தாப்புல நம்ம பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, அதுக்கு போக லெமன் ஊறுகாய் பாருங்கள், ஜம்முன்னு. நம்ம இது வந்து வீட்டில் ரெடி பண்ணது எப்படி இருக்குன்னு பாருங்கள், எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அது போக பார்த்திங்கன்னா சுல்தான் இப்ராஹிம் மீன், நண்டு, சாம்பார். சாம்பார் வந்து நேற்று வச்சது.
நம்ம அது போக நமக்கு இது அதுனா தயிர் இருக்குது, மோர், அப்பளம், வடகம் எல்லாம் இருக்குது. இப்போ இதை நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு என்ன ஒர்க்கு வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நைட்டு சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம நைட் சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இன்றைக்கி வந்து நமக்கு இதுக்கு பேர் வந்து பாஸ்தா. ஓகே, பாஸ்தாவில் வந்து ஜம்முன்னு இந்த புருக்கோழி அதெல்லாம் போட்டு ஜம்முன்னு ரெடி பண்ணி வந்துருக்காப்புல நைட்டு சாப்பாடு. இதை சாப்பிடும், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சாப்பிட போகிறோம். அதாவது வீட்டில் செஞ்சு சாப்பிட போகிறோம். கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கோம், அது நல்லாயிருக்கும் சூப்பராக. இதில் சிக்கன்லாம் போட்டு வரும். இப்போ இது முதன் முறையாக வீட்டில் ரெடி பண்ணியிருக்காப்புல. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, இது சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட் எதுவும் வேலைகள் வருதான்னு சொல்லி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் வேலை முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் வேலைகள்லாம் ஒன்றும் வரல. மணியை பார்த்தீங்கன்னா மணி 11 ஆயிடுச்சு. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்கிறது, அதாவது பைக் நிறைய பேர் இங்கே ஓட்டுறாங்க. அதாவது எப்படின்னா அந்த ஜொமாட்டோ, நம்ம ஊரில் ஜொமாட்டோலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கே வந்து ஆன்லைன் இது ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்கு பைக் நிறைய பேர் ஓட்டுறாங்க. பைக் இப்போ அதிகமாக ஓடுது அப்படிங்கனால நிறைய பேர் பைக் ஓட்டுவீங்க. ஆனால் இப்போ வந்து என்ன நியூஸ் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது கரெக்டாக உள்ள லைசன்ஸ் வேணும் பைக் ஓட்டுறதுக்கு. அந்த லைசன்ஸ் இருந்து வண்டி ஓட்டணும். ஒரு வேளை இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைசன்ஸ் இருந்து அந்த லைசன்ஸ் வந்து ரினியூல் பண்ணாமல் இருந்துச்சுன்னா அதை ரினியூல் பண்ணி ஓட்டணும். ஓகே, அந்த மாதிரி ரினியூல் பண்ணாமல் ஓட்டுனீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் எப்போ செக் பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஒரு வேளை செக் பண்ணும்போது நீங்கள் மாட்டினீங்க அப்படின்னா 150லேருந்து 300 ரியால் வரைக்கும் ஃபைன் விழும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் அதை உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். ஓகே, அதை பாருங்கள். அடுத்தாப்புல இன்னொரு நியூஸ் இருக்குது. அதாவது ஒரு சந்தோஷமான, எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமான நியூஸ் தான். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரியாத்துலேருந்து டைரக்ட் ஃப்ளைட் இருந்துச்சு. அதாவது திருவனந்தபுரத்துக்கு இருந்துச்சு பார்த்துவாங்க. அது போக சென்னைக்கு இருந்துச்சு, டைரெக்டாக இருந்துச்சு பார்த்துவாங்க. சவுதியெல்லாம், ஆமாம், சவுதியா ஃப்ளைட்லாம் டைரெக்டாக போகும் பார்த்துவாங்க. இப்போ என்னன்னு தெரியல, நிறைய அந்த மாதிரி ஃப்ளைட்டுகளை ஃபுல்லாக நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எதற்காக அப்படி செஞ்சுருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருச்சியிலேருந்து ரியாத்துக்கு வந்து டைரக்ட் ஃப்ளைட்டு விடுறதாக சொல்லியிருக்காங்க. அதாவது எப்போன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி 2ஆம் தேதியிலேருந்து திருச்சி டு ரியாத் வந்து டைரக்ட் ஃப்ளைட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் வந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது எல்லாத்துக்குமே. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பஹ்ரைன் இல்லைன்னா துபாய் எல்லாம் மாறி போகிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இது டைரெக்டாக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, நம்ம பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து இந்த என்ன சொல்லி போட்டிருக்காங்கன்னா, நம்ம ஜம்ஜம் தண்ணீர் வந்து கொண்டு போகிறோம் இல்லையா, ஜம்ஜம் தண்ணி வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதாவது எல்லாருமே இப்போ இங்கே உம்ரா வருவாங்க, உம்ரா வர்றவங்க கொண்டு போவாங்க. அது போக நம்ம இங்கே வேலை பார்த்துட்டு நம்ம இதுக்கு போவோம், உம்ரா போவோம். உம்ரா போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதையும் நம்ம வந்து வீட்டுக்கு கொண்டு போகணும். அதோட இப்போ வழிமுறையை வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படி அப்படின்னு சொன்னால் ஜம்ஜம் தண்ணீர் கொண்டு செல்லும் வழிமுறை. ஓகே, அதாவது சவுதி அரேபியாவிற்கு உம்ராவுக்கு செல்ல வந்தவர்கள் திரும்ப செல்லும் போது ஜம்ஜம் தண்ணீர் கொண்டு செல்வதற்கான வழிமுறைகளை உம்ரா ஹஜ் அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. ஜம்ஜம் தண்ணீரை விமான நிலையம் அங்கீகரிக்கப்பட்ட நிலையங்களில் வாங்க கேட்டுக்கொண்டுள்ளப்பட்டது. ஆமாம், கேட்டுக்கொண்டுள்ளது. அதாவது எப்படின்னா இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், ஒரு வேளை இப்போ ஏர்போர்ட்லேயே அந்த மாதிரி அந்த எல்லா இடங்கள்லையும் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் ஏர்போர்ட்டுக்குள்ளேயே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இடங்கள், அந்த மாதிரி இடங்களில் போய் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஓகே, ஜம்ஜம் வாங்குவதற்கு முன் நுசுக் செயலியில் உம்ரா பெர்மிட்டை சரிபார்க்கவும். ஆமாம், அதாவது நுசுக் செயலின்னு ஒன்று இங்கே அப்ளிகேஷன் இருக்குது. அந்த இதில் வந்து சரிபார்க்கணும், பெர்மிட்டை, உம்ரா பெர்மிட்டை சரிபார்க்கவும். விமானத்தில் ஒரு பயணிக்கு ஒரு பாட்டில் மட்டுமே அனுமதி உண்டு. விமான நிலையத்தில் ஜம்ஜம் தண்ணீரை அதற்குரிய கன்வேயர் பெல்ட்டை பயன்படுத்தி அனுப்பவும். எக்காரணம் கொண்டும் லக்கேஜில் ஜம்ஜம் தண்ணீரை வைத்து கட்ட வேண்டாம் எனவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஓகே, இந்த மாதிரி அந்த ஒரு நியூஸ் வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணுறேன், நீங்கள் அதை என்னென்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ என்னென்ன நியூஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்தாச்சு. இன்ஷால்லா நமக்கு வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் தெரியப்படுத்துகிறேன். ஓகே, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கள் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம அதை வந்து சரி பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது டாபிக் பற்றி எதுவும் பேசணும் வைக்கணும்னு சொன்னாலுமே எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது போக ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதாவது எப்படின்னா லைசன்ஸ் ரினியூவல் பண்ண போனீங்களா, லைசன்ஸ் ரினியூவல் பண்ண, அதாவது நான் வந்து லைசன்ஸ் ரினியூவல் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து நம்ம எப்படி அப்பாயின்மெண்ட் போடுறது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அதை எடிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதை இன்ஷால்லா நான் கூடிய சீக்கிரம் நான் போடுறேன். ஓகே, அது போக பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ணுறதுக்கு வந்து என்னெல்லாம் தேவை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ரினியூவல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 வருஷத்துக்கு வந்து ரியாத்தில் தல்லா டிரைவிங் ஸ்கூலில் வந்து 5 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 200 ரியாலு, 10 வருஷத்துக்கு அப்படிங்கும்போது 400 ரியால் வரும். அது வந்து ரினியூவல் பண்ண மட்டும்தான். அது போக எக்ஸ்ட்ரா சார்ஜ் வந்து என்னெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது கண்டெஸ்ட் பண்ணணும். ஆமாம், நான் போகும்போது எனக்கு கண்டெஸ்ட் மட்டும் தான் பண்ணாங்க. சரியா, கண்டெஸ்ட் பண்ணாங்க. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் முத முதல்ல போகும்போது, அதாவது முத முதல்ல நான் இங்கே இந்த ஏற்கனவே பழைய இதில் இருந்த பார்த்துவாங்க, பழைய ஹையில் இருக்கும்போது எடுத்த லைசன்ஸ் இருந்துச்சு. அது வந்து ரினியூவல் டேட்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் அதை வந்து இப்போ எங்கள் புது ஓனர் கூட போகும்போது பார்த்தீங்கன்னா கண்டெஸ்ட் மட்டும் பண்ணாங்க. கண்டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தான் ஃபைன் கட்டினாங்க. ஃபைன் கட்டிட்டு ஓனர் தான் கட்டினாப்புல. ஃபைன்லாம் கட்டிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து உடனே இந்த புது அக்காமாக்கு மாதிரி லைசன்ஸ் தந்துட்டாங்க. ஆனால் இந்த தடவை ரினியூவல் பண்ண போயிருந்தேன் நான். ரினியூவல் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கண்டெஸ்ட் முதற்கொண்டு அவங்களே, நான் சொன்னேன் இல்லையா, வெளியே அந்த நான் அதில் காமிக்கிறேன் உங்களுக்கு, தல்லா டிரைவிங் ஸ்கூலுக்கு வெளியே ஆஃபீஸ் இருக்குது பார்த்துவாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த கண்டெஸ்ட் கூட எனக்கு இந்த தடவை பண்ணல பார்த்துவாங்க. அவங்களே அந்த கண்டெஸ்ட்டுக்கு பதில் அவங்களே அந்த காசுலாம் கட்டிட்டாங்க. கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன செலவாகுமோ அதை ஃபுல்லாக அவங்கள்ட்டே கட்டோம், அந்த ஆஃபீஸ்லேயே கட்டிட்டோம். நான் கூட கண்டெஸ்ட் பண்ண நான் போகவே இல்லை பார்த்துவாங்க. சரியா, அதை எல்லாமே அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. அவங்களே பார்த்துட்டு உள்ளே வந்து கட்டிட்டாங்க. அது வந்து மொத்தத்தில் 200 ரியால் நாங்கள் வந்து உள்ளே கட்டியிருந்தோம். ஓனர் வந்து என்ன செஞ்சாங்கன்னா அப்சர்லேயே கட்டியிருந்தாங்க.
இது போக அந்த அந்த 200 ரூவா போக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சார்ஜ் வந்து 100 ரூபாய் 150 ரூபாய் வாங்கினான்னு நினைக்கிறேன். அதாவது அந்த கண் டெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அந்த இது செஞ்சு கொடுக்குறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து 100 ரூபாய் 150 ரூபாய் வாங்கினாங்க. நீங்கள் கரெக்டாக அவங்க தெரியணும்னு சொன்னால் நீங்கள் வந்து நீங்கள் வெளியே அந்த தல்லா ட்ரைவிங் ஸ்கூலில் வெளியே ஆஃபீஸ் இருக்குது, அங்கே போய் நீங்கள் கேட்டிங்கனாலே அவங்களே எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. ஓகேவா? அப்படி இல்லைன்னா கூட அதுக்கு எய்த்தாப்லேயே அந்த கண்டெஸ்ட் பண்ணுற இடமும் இருக்குது. நம்ம அங்கே போய் அந்த கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு அதை எடுத்து கொடுத்துட்டோம்னு சொன்னால் ஒரு வேலை முடிஞ்சிடும். அதாவது ரினியூல் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக அந்த மெடிக்கலை வந்து ஐ டெஸ்ட் வந்து பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு பிளட் டெஸ்ட்லாம் ஒன்றும் கேட்ட மாதிரி தெரில எனக்கு. சரியா? அதாவது உங்கள் ஒருத்தவங்க அதாவது ஜெபாஸ்டின் ஜபாவா என்னமோ அவங்க கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். சரியா? அதாவது லைசன்ஸ் ரினியூல் பண்ணுறதுக்கு வந்து கண்டெஸ்ட் கண்டிப்பாக தேவை. ஆனால் பிளட் டெஸ்ட் நான் எடுத்த மாதிரி தெரில. கண்டெஸ்ட் தேவை. அது போக 200 ரூபாயில் வந்து 5 வருஷத்துக்கு கட்டணும். அது போக அந்த ஆஃபீஸில் ரெடி பண்ணி கொடுக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து எல்லாருமே மறக்காமல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி வீடியோக்கள் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.